கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 24வது வசனம். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் மட்டும் அவனுடனே போராடி. யாக்கோபு தனித்திருக்கும் பொழுது ஒரு புருஷன் அவனோடு கூட இடைப்படுகிறான், போராடுகிறான். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சொல்லுவாங்க, ஒரு Turning Point வரும்னு. அந்த Turning Point வரும்பொழுது ஒருத்தன் அதை புடிச்சுக்கிட்டானாக்க அவனுடைய வாழ்க்கை வெற்றியாய் முடியும். அந்த டேர்னிங் பாயிண்டை உதாசீனப்படுத்திட்டாக்க அவனுடைய வாழ்க்கையில வெற்றியை காண முடியும். நம் வேதத்துல நான் வாசிக்கும் பொழுது நன்மை தீமை அறியத்தக்க கனியை வைத்த பொழுது இதை புசிக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொன்ன Turning Point ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் வந்த பொழுது அவர்கள் தவற விட்டு விட்டார்கள். ஆபிரகாமை சந்தித்து ஆண்டவர் உன் ஏக சுதனை எனக்கு பலியிட வேண்டும் என்று சொன்ன பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை ஆண்டவர் தரப்போகிறார். அந்த Turning Point அவன் பிடித்துக் கொண்டான். என் ஆண்டவர் கேட்கிறார், நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி. இப்படி வேதத்துல ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல பல கதாநாயகர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு பாடுகள் ஊடாக கடந்து வரும் பொழுது திருப்புமுனை என்று சொல்லி, Turning Point என்று சொல்லி எதை கண்டார்களோ அதிலே தங்களுடைய வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்வதற்கு அவர்கள் ஏற்றவர்களாய் மாறினார்கள். ஏற்றவர்களாய் மாறினார்கள். ஏசா யாக்கோபு வாழ்க்கையில ஏசாவுக்கு விரோதமாய் இவன் காரியத்தை செய்து ஏசா இவனை கொலை செய்ய தேடுகிறான். 27ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அவன் போனவன் திரும்ப வருகிறான். ஆண்டவர் வரவழைக்கிறார். அந்த டேர்னிங் பாயிண்ட்ல 20 ஆண்டுகளுக்கு பின்பதாக அவன் சந்திக்கும் பொழுது சகோதரனை சந்திப்பதற்கு முன்பதாக இறைவனை சந்திக்கிறான். அந்த போராட்டத்தின் விளைவாக his life has been changed, transformed. He got the spiritual nurture. ஆண்டவருக்குள்ளாக அவன் எதை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை பெற்றுக்கொள்ளுகிறவனாக அவனுடைய வாழ்க்கை காணப்படுது.
அவனுடைய எந்த சூழலும் இறைவன் அவனை விட்டுவிடவில்லை. இறைவனிடத்திலே திரும்ப மனதானான், இறைவன் அவனை திருப்பினார். இன்றைக்கும் அன்புக்குரிய விசுவாசிகளே, இறை வார்த்தைகள் நம்மோடு வந்து பேசும் பொழுது, இறைவன் நம்மை திருப்ப விரும்பும் பொழுது, இறைவனிடத்திலே நாம் திரும்புவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு நிலைகள் அனைத்தையும் இறைவன் ஆசிர்வதித்து நமக்கு அல்ல மற்ற மக்களுக்கு ஆசீர்வாதமாய் நிலைப்படுத்துவார். அர்ப்பணிப்போம், இறையாசி பெறுவோம், செபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய அன்பின் வழி நடத்தல் கர்த்தாவே போதுமானதாக இருக்கட்டும். மேன்மையான காரியங்களை காண திருப்புமுனையை புரிந்து கொள்ள உதவி செய்யும். யாக்கோபு புரிந்து கொண்டான், மேம்பட்டான். அதையே நாங்களும் செய்ய உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.